ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மும்முனை போட்டியாக இருக்கும். அதில் குறிப்பாக மூன்றாவது முனையாக விஜய் தான் இருப்பார். நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ரோல்லாம் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் அவங்க பயிற்சி எடுப்பதற்காக போட்டிடுறாங்க. விஜய் இப்படி கிடையாது. விஜய் இறங்குனாரா சம்பவம் தான், மும்முனை போட்டி தான், விஜய் தான் முதலமைச்சராக போறாரு, நிறையா அவர் வேற மாதிரி அப்படின்னு ஒரு நரேஷனை செட் பண்ணக்கூடிய வேலையை சவுக்கு சங்கர் போன்ற சில ஊடகவியலாளர் என்று சொல்லக்கூடியவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக நம்ம பார்த்துருப்போம். அதற்கு எதிராகவும் தொடர்ச்சியாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நம்ம உறவுகள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. சரி, அப்படி மூன்றாவது முனையாக விஜய் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியில கேள்வி வைத்துக்கொண்டே அந்த கேள்விக்கு விடை தேடினால் நேற்று தவெக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி விஜய் அவர்கள் பேசினாரு, அவங்க கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, அந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்திய தாக்கம் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தது பிறகும் விஜய் மூணாவது முனையாக இருப்பார் நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட நபராக இருப்பீங்க? சரி, இப்படி மூன்றாவது முனையாக விஜய் இருக்காருன்னு சொல்கிறாங்களா, அவங்க எப்படிப்பட்ட நபராக இருப்பாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். வாருங்கள் உறவுகளே, தாவேக்காவுடைய நிலை வரக்கூடிய காலத்தில் என்னவாக இருக்குங்கிறத இந்த விஷயத்தை வச்சு நம்ம கணிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, அந்த ஆல் அப்படிங்கிற ஒரு இது வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தவெக சார்பாக நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் பேசின பேச்சு எந்த பேச்சு விமர்சனத்திற்கு உள்ளா இருக்கு அப்படின்னா, அவர் சாரி சொல்லுங்க சார், சிஎம் சார் சாரி சொல்லுங்க சார் அப்படின்னு அவர் சொன்னது, அவர் கையில் சாரி வேண்டாம் அப்படிங்கிற வாசகத்தை வச்சிருந்தது. என்னப்பா இவர் கையில் சாரி வேணாம்னு ஒரு வாசகத்தை பொறுத்த ஒரு வாசகம் பொறிக்கப்பட்ட ஒரு பதாகை கையில் வச்சிருக்காரு. ஆனால் இவர் சாரி சொல்லணும்னு சொல்றாரு. இப்போ என்னதான் சொல்ல வராரு? இவர் சாரின்னு சொல்ல வராரா இல்லை சாரி சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வராரா அப்படிங்கிற ஒரு குழப்பமாயிடுச்சு. இது விமர்சனத்துக்குள்ளாயிடுச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரி, அவர் வந்து சொல்ல வந்தது வேற, அவர் தவறாக கண்ணமாயிடுச்சு கண்ணாயிடுச்சுன்னு கூட வச்சுக்கிறோமே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லா கட்சியிலையுமே பொதுவாக ஒரு தலைவர் என்றால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் பேசுவோம் குறைஞ்சபட்சம். ஆனால் சீமான் அவர்களுக்கு ஒன்றரை மணி நேரம் கொடுத்தாலும் பத்தாது, அது வேற. பொதுவாக எல்லா கட்சியிலுமே குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் எல்லா தலைவரும் பேசுவாங்க எல்லா கூட்டத்துலையுமே. அதற்காக அதுக்கு முன்பாக பேசக்கூடியவருடைய பேச்சுக்களை சுருக்கிடுவாங்க. ஒரு மூணு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கணும். ஒரு நல்ல சிறப்பான பேச்சாளர் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வரைக்கும் பேசுவாங்க அதிகபட்சம். அந்த மாதிரி சுருக்கிடுவாங்க. ஏன்னா கட்சியுடைய தலைவருக்கு வந்து அதிக நேரம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்களே வந்து மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காருங்கிற போது தான் அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாது. என்னங்க மூணு நிமிஷம் பேசுறாரு, பேசுறதுக்குன்னா சங்கதியாங்க இல்லை, அவ்வளோ விஷயம் இருக்காங்க. அவர் கட்சி தலைவருங்க, மற்றவங்க பேசுறதை விடுங்க, அவர் கட்சி தலைவர். அவர் என்னங்க யாருமே கண்டிக்கல, சும்மா போகிற போக்கில் எல்லாரும் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம், நாங்கள் பாருங்க வருவோம் பாருங்க சார், சிஎம் சார் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் சார், சாரி சொன்னால் போதுமா சார், நீங்கள் சாரி சொல்லணும் சார் அப்படிங்கிறாரு. எல்லாம் இருபத்தி நாலு குடும்பத்துக்கு நீ இது பண்ணுங்கிறாரு. அப்படி மேலோட்டமாக மேம்போக்காக முடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வர அந்த விமர்சனம் வருவதற்கு காரணமே விஜய் அவர்கள் தான். ஏன்னா நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர், பல தகவலை எடுத்து நீங்கள் பேசணும். அப்போ தான் ஒரு தலைவருக்கான பண்புங்கிறதை மக்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். நீங்கள் போகிற போக்கில் ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு ரெண்டு மூணு நிமிஷத்தை முடிச்சிங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாகும். சரி, இதெல்லாம் விட்டுருவோமே.
இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுருமே. விஜய் அவர்களை வந்து பேசினா மட்டும் தான் என்ன இது பண்ணு இதுவா செயலில் காட்டுவார் எங்கள் தளபதி அப்படின்னு இவங்க சொல்றதுபடி அப்படி கூட வச்சுக்கோமே. சரிங்க, விஜய் அவர்கள் செயலில் காட்டுவார் அப்படி பார்த்தா நீங்கள் செயலில் எப்படி காட்டுவீங்க? இந்த தவெக தோழர்கள் இருக்காங்களே உங்க கட்சிக்காரங்க, அவங்கள வச்சு காட்ட போறீங்களா? ஒருத்தன் மரத்தில் ஏறுறான், ஒருத்தன் பைப்பில் ஏறி நிற்கிறான், ஒருத்தன் சாலையில் இருக்கக்கூடிய பொது சொத்துக்களை சேதப்படுத்துறான். இப்படி இருக்கக்கூடிய புரிதலற்ற அரசியல் புரிதல் இல்லாத ஒரு அறவேக்காட்டு கூட்டம். அப்புறம் வேற எப்படி சொல்றது? நீங்களே சொல்லுங்க. சொன்ன கோவிச்சுக்கிறாங்க, ஐயோ இப்படி சொல்றான் பாருங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நீங்க வைத்துக்கொண்டு ஜெயிச்ச ஜெயிச்ச தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அதிகாரத்தை பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? கட்டுக்கோப்பே இல்லையே, புரிதலே இல்லையே. நீங்க முதல்ல அதை சொல்லிக் கொடுக்கணும் விஜய் அவர்களே. அந்த எப்போ விஜய் அவர்கள் முதல்ல இனிமேல் இது வரைக்கும் இது நடிகர் அப்படின்னு விட்டுருங்க, இனிமேல் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த பாலாபிஷேகம் பண்றது, கட் அவுட் வைக்கிறது, பெருசு பெருசாக வந்து பாலாபிஷேகம் பண்றது, சொந்த காசை போட்டு தண்டத்துக்கு செலவு பண்றது, இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு தாங்க உங்களை உண்மையிலேயே பண்பட்ட ஒரு அரசியல் தலைவராக பார்க்க முடியும். அது சொல்லுவீங்களா? ஏன்னா நீங்க பாலாபிஷேகம் பண்ணும்போதே ஒருத்தன் அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஒரு பதாகையில ஒன்றும் இல்லைங்க, ஒரு அவருடைய படம் போட்ட ஒரு பதாகை, அதுல போய் ஒரு நடிகர் அவர், ம் அவருடைய ஒரு நடிகருங்கிறதுக்காகவே அவர் மேலே பா பால் அள்ளி ஊத்துறான், மோர் அள்ளி ஊத்துறான், என்னென்னத்தையே ஊத்துறான். இப்படி ஒருத்தன் பண்றானா அவன் என்ன மனநிலை இருப்பான்? அறிவு இருக்கக்கூடிய செய்யக்கூடிய வேலையாது. ஒரு நடிகர், அவர் வந்து சாதாரண ஒரு நடிகர், ஒரு படத்தில் நடிக்கிறார், அவ்வளோதான். கேட்டால் எங்கள் தெய்வம் தெய்வ அளவுக்கு நடிச்சிருக்கோம், எங்கள் கடவுள் போல நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. ஒரு புரிதல் இருக்கக்கூடிய செய்வானா? ஒரு அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய செய்வானா? அப்போ விஜய் அவர்கள் தெளிவை உண்டாக்க வேண்டும். வரக்கூடிய காலத்தில் இனிமேலாவது நீங்கள் பேசக்கூடிய மேடையிலே சொல்லுங்க, இந்த மாதிரி ஏறுறது தாவறதுலாம் வச்சுக்காதீங்க. சோசியல் மீடியாவில் என்ன தான் செய்கிறாங்க வச்சு நீங்கள் பாட்டில் ஏறுறீங்க, உடச்சு போறீங்க, குதிச்சிடுறீங்க, என்னை வச்சு கிழிக்கிறாங்கடா. அதனால தோழர்களே, இந்த மாதிரி மரத்தில் ஏறுவதோ, தாவி குதிப்பதோ, குட்டிக்கரணம் அடிப்பதோ, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்துவதோ இதெல்லாம் செய்யக்கூடாது என்று விஜய் இனிமேலாவது சொல்லணும். முதல்ல உங்க கட்சிக்காரங்களை அரசியல்படுத்துங்க. கண்டன ஆர்ப்பாட்டம்னா என்னன்னே தெரியாத அளவிற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கீங்க. கண்டன ஆர்ப்பாட்டம்னா என்ன எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆர்ப்பாட்டம்னா எப்படி இருக்கணும், எந்த மாதிரி நடக்கணுங்கிறத உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை பார்த்து தான் தவெக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுடைய பல கட்சிகளும் கற்றுக்கணும். ஆனால் அப்படி இருக்கும். ஏன்னா இவங்க தவெக சார்பாக வந்து ஒரு முழக்கம் போடுறாங்க, காவல்துறையை கண்டிக்கின்றோம் அப்படின்னு. ஒரு அதிகாரி வராப்புல பார்த்தோன்னா அப்படியே நடுங்கு நல்ல அப்படியே பயந்து ஓடுறாப்புல. எதுக்கு பயப்படணும்? என்ன தலை சீருவாங்களா? காவல்துறை கண்டியா கண்டி என்ன பண்ணிட போறாங்க? அடிப்பாங்களா? அடிச்சு போயிடுவாங்களா? நீ எது கட்சியா இருக்கீங்க, அப்புறம் வலிமையா இருக்கீங்கல்ல, வழக்கு போடுங்க. எதுவுமே தெரியல. போலீஸ் எப்படி, காவல்துறை எப்படி அணுகணும், போராட்டம்னா எப்படி நடத்தணும், அந்த அரசியல் புரிதலே கிடையாதுங்க. இன்னமும் போலீஸை பார்த்தா அந்த பயப்படக்கூடிய நிலைமையில தான் தவெக தாவே தாவேக்காவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. பயப்படுறாப்புல ஒருத்தர் ஒருத்தர் மரத்தில் ஏறிட்டு தளபதி அப்படிங்கிறான். இதெல்லாம் இவங்கெல்லாம் இதெல்லாம் முறைப்படுத்தி அரசியல் தெளிவை என்றைக்கு விஜய் அவர்கள் ஏற்படுத்துறாரோ, ஏற்படுத்தினார்னா முதல்ல ஏற்படுத்தணும், அது வேற. அப்படி அரசியல் புரிதல் ஏற்படுத்தினா எதுக்கு தாவேக்கால இருக்க போறான்? ஒரே கேள்வி, இவங்களுக்குலாம் அரசியல் புரிதல் வந்துச்சுன்னா எதுக்குங்க தாவேக்கால இருக்க போறாங்க சொல்லுங்க? ஒரே அடிப்படையில் ஒரு அவங்களுக்கு கேள்வி வரும்ல.
நான் எதுக்கு ஒரு நடிகர் பின்னாடி போகணும் அப்படின்னு அடிப்படையில் ஒரு கேள்வி வந்துடும். எனக்கு தான் விஜய் பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி ஏன் விஜய் பின்னாடி போகணுங்கிற ஒரு கேள்வி வரும்ல. நல்லது செய்ய போறாருன்னா ஏன் விஜய் நடிகர் இத்தனை வருஷமா நல்லா செய்யாம இனி இனிமே வந்து பண்ண போறாரா? கெரியருடைய உச்சத்துல இருந்தேன்னு சொல்லுவாரு. கெரியர் அதே உதறி விட்டு வந்திருக்கேன், உதறிட்டு வந்து என்ன பண்றீங்க? இவ்வளோ விஷயத்தை விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்களே, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறீங்களா? நெத்திக்கு நெத்தி முட்டணுங்க. எப்படி பேசணும், எப்படி அடிக்கணும், எப்படி எதிர்த்து அடிக்கணும், உங்களுக்கு பெரிய கூட்டம் இருக்கா, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத உண்மையிலேயே நான் சீமான் அவர்களை பார்த்து விஜய் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கஷ்டம் போ, ரொம்ப கஷ்டமாயிரும். மும்முனை போட்டினாங்கல்ல, மும்முனை போட்டி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மும்முனை போட்டின்னு சொன்னீங்கன்னா கஷ்டம். வரக்கூடிய காலத்தில் ரொம்ப கஷ்டம். நான் வந்து சமீபத்தில் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தேன், இந்த எஃப்டி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற சேனல். அதில் கூட சொன்னேன் நான், தாவேக்காவை காலி பண்ணுறதுக்கு வேறு எந்த கட்சியும் தேவையில்ல, தாவேக்காவே போதும். பரப்புரையின் போது விஜய் அவர்கள் பேச ஆரம்பிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலின் போது எல்லா இடத்துலையும் ஒரு பேசுவாரில் போயிட்டு ஒரு ஊருக்கு, அதில் அவர் பேசும்போதே வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். ஏன்னா அவர் பேச ஆரம்பித்தாலே சும்மா கிடையாதுல, மக்களுடைய பிரச்சனையை பேசணும், சிக்கலை பேசணும், அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசணும், அதை முதல்ல அப்சர்வ் பண்ணணும். இன்னமும் படிச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது தப்பாக தான் போகும். பத்திரிகையாளர்களை சந்திக்க ஒரு கட்சியோட தலைவருக்கு ஏன் திராணி? ஸ்டாலினே சந்திக்கிறாருங்க, ஸ்டாலின் சந்திக்கிறாரு, இதான் பெரிய கொடுமை. அவர்லாம் சந்திச்சு அப்படியா அப்படியா சரி அப்படின்னு ரெண்டு கேள்வி போய் சொல்லிட்டு மூணாவது கேள்வி கூட்டிறாரு. அது அவரே சந்திக்கும் போது விஜய் அவர்களை சந்திப்பதற்கு என்ன? இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பத்திரிகை சந்திச்சாருங்க. நான் அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போகிறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாரு, அவ்வளோதான். வேற எதுவுமே பேசல. ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மட்டும் தான் விஜய் அவர்கள் நடத்திருக்காரு. இனி எப்போ நடத்த போறாரு? தமிழ்நாட்டிலேயே உண்மையிலேயே போராட்டமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே களத்தில் இருக்கக்கூடியவர் அண்ணன் சீமான் தான். பத்திரிகையாளர்களே தெரிச்சிருவாங்க, என்னடா கேள்வி கேட்கறது இவர்கிட்ட அப்படின்னு. ஏன்னா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவார். எல்லா கேள்விக்கும் பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி எடுத்து கேட்கலாம் அப்படின்னு மிரண்டு போகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்காருன்னா அது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இது இது போல வேற யார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லா கேள்விக்கு பதில் சொல்லுவாரா? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவாரா? திருமாவளவன் சொல்லுவாரா? மாட்டிக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருமே சமரசம் பண்ணிட்டாங்க. உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய ஒரே தலைவராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே இருக்காங்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்கு. வேணா அடிச்சு பாருங்க. கண்டன ஆர்ப்பாட்டம் எப்படி நடத்துங்கிறத naam tamilar katchi அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து எப்படி நடத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சிங்கிறத பார்த்து தவெக இன்னும் சில கட்சிகள்லாம் தெரிஞ்சுக்கங்க. ம் பார்க்கலாம். இதை பற்றிய மக்களை உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.